உட்கார வச்சு நாங்கள் ஜேகே டயர்லேருந்து வைஸ் பிரசிடென்ட்டை கூப்பிட்டு.
கோவையில் ஜி ஸ்கொயர் குழுமம் எழுநூற்றி பதினான்கு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக செவன் ஹில்ஸ் எனும் புதிய வீட்டுமனை விற்பனை திட்டம் துவக்கம். தென்னிந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் டெவலப்பரான ஜி ஸ்கொயர் குழுமம் கோவையில் தொடர்ந்து வீட்டுமனைகள் விற்பனை தொடர்பான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஜி ஸ்கொயர் செவன் ஹில்ஸ் எனும் பிரம்மாண்ட டவுன்ஷிப் திட்டம் கோவைப்புதூர் பகுதியில் துவக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் ஜி ஸ்கொயர் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநரான பாலா ராமஜெயம் புதிய செவன் ஹில்ஸ் திட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசினார். கோவையை தமிழ்நாட்டின் பிரீமியம் தரத்திலான ரியல் எஸ்டேட் நகரங்களில் ஒன்றாக மாற்றும் வகையில் இந்த திட்டத்தை துவங்கியதாக கூறினார். ஜி ஸ்கொயர் செவன் ஹில்ஸ் திட்டம் மிக பிரம்மாண்டமாக எழுநூற்றி பதினான்கு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதன் முதல் கட்டமாக நானூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவில் மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு அனைத்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட பிரீமியம் பிளாட்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த அவர், இதனையடுத்து மீதமுள்ள முன்னூற்றி எட்டு ஏக்கர் பரப்பளவானது சிக்னேச்சர் விழாக்கள் மற்றும் அபார்ட்மெண்ட் டெவலப்பர்கள் உடனான கூட்டு செயல்பாடுகள் அடிப்படையிலான கட்டுமானங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் வணிக நிறுவனங்களுக்கு குத்தகை விடும் கட்டிடங்கள், வணிக பூங்காக்கள், பள்ளிக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், நிதி நிறுவனங்கள், விளையாட்டு பயிற்சி மையங்கள், மால்கள் மற்றும் மல்டிபிளெக்ஸ்கள் உள்ளிட்டவை தகவல் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு பொருந்தும் வகையில் எதிர்கால திட்டமாக வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மதுக்கரைக்கு அருகில் உள்ள கோவைப்புதூரில் பாலக்காடு வழித்தட இடைவெளிக்கு ஒட்டி உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகே முக்கியமான பகுதியில் அமைந்துள்ள குடியிருப்பு திட்டமானது ரிசர்வ் காடுகளின் ஒரு ஓரமாக அமைந்துள்ளதால் இயற்கையாகவே இந்த டவுன்ஷிப் குறைந்த சுற்றுப்புற வெப்பநிலையில் உற்சாகம் அளிப்பதாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
Financially, emotionally, and practically. O M R. This marked our shift to B two C, boosting our visibility and reach. In just three years, G Square has served over fifteen thousand customers, an unparalleled achievement in the Indian real estate industry. Let me share some project. A strong team with over one thousand skilled employees, we handle everything from land acquisition to development and sales. G Square Build Assist. We have partnered with seventy plus top brands to offer you discounts.
Inspired by this, G Square took it upon itself to support individuals facing similar challenges in their daily lives. Initially, instead of simply providing scooters, the brand decided to donate motorized wheelchairs, a far more practical and empowering solution to one thousand specially abled individuals. On the auspicious occasion of the launch of G Square Dynasty in Mahabalipuram, one hundred individuals were selected and provided with motorized, easily dismantled and used as regular wheelchairs whenever needed. But G Square didn't stop there. It went
G square Bala சாருக்கு மிகப்பெரிய நன்றி.
Thank you, G Square.
In the future, anyone in need can visit the G Square Wheels of Hope website and register to receive the same life-changing support. Just as a viral video in Tamil Nadu transformed the lives of thousands,
In terms of numbers. Uh, it's a thirty lakh uh, population, uh, which is there, and uh, okay, very prominent in terms of connectivity. So all the neighboring states are connected very, very prominently out here. So you have